பிள்ளைங்களா வணக்கம். உங்கள் Sakthiamma. சனி பகவான் பிடியிலிருந்து நம்ம தப்பிக்க ஒரு பரிகாரம் பார்க்கலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, பச்சரிசி மாவு எடுத்து சர்க்கரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டு வன்னிய மரத்துக்கு கீழே இருக்கிற கணபதியை மூணு தடவை சுற்றி வந்து அதை வந்து பச்சரிசி மாவும் சர்க்கரையும் கலந்ததை ஒரு பக்கமாக அப்படியே சேர்த்தி வச்சுட்டு வந்துடணும். சேர்த்தி வச்சுட்டு நம்ம வந்துட்டோம்னா அதை வந்து அந்த எறும்பு சாப்பிடும். சரிங்களா? நம் பாவங்க கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்கும். இதை வந்து நம்ம சனிக்கிழமையில தான் செய்யணும். சரிங்களா? இந்த ஒரு எறும்பு சாப்பிட்றத முப்பத்து முக் முக்கோடி தேவர்களும் பார்த்துக்கிட்டு இருப்பாங்களாம். ரெண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு தடவை அந்த கிரக நிலை மாறுறதுனால நம்மளோட அந்த கிரக நிலை மாறும்போது அந்த பரிகாரமெல்லாம் வலுவடைஞ்சிரும். அதனால் நம்ம அடிக்கொருசு இந்த பரிகாரம் பண்ணலாம். ஒரு எறும்பு சாப்பிட்டா நூற்றி எட்டு ஏழைகளுக்கு நம்ம அன்னதானம் பண்ணதான் கணக்கு இருக்குது. சரிங்களா? அப்போ அந்த எறும்புக்கு நம்ம தானம் கொடுக்கறது எவ்வளோ ஒரு சிறப்பு. அப்போ அதை இந்த பரிகாரம் எவ்வளோ ஒரு வலுவான பரிகாரம்னு நீங்கள் நினச்சி பாருங்கள். ஏன்னா ஒரு எறும்பு சாப்பிட்டா நூற்றி எட்டு ஏழைகளுக்கு நம்ம அன்னதானம் பண்ணதாக கணக்கு. நம்ம அரிசி மாவும் பச்சரிசியும் கலந்து வச்சு அதில் எத்தனை எறும்பு சாப்பிடும், அப்போ எத்தனை ஏழைகளுக்கு நம்ம அன்னதானம் பண்ணதாக கணக்கு பாருங்கள். அதை வந்து எல்லா முப்பத்து முக்கோடி தேவர்களும் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அதனால் சனிக்கிழமையில் இந்த மாதிரி செஞ்சோம்னா சனி பகவான் பிடியிலேருந்து நம்ம சீக்கிரம் விடுபட்டுறலாம். சரிங்களா? ஓம் சக்தி, அங்காள சக்தி. நல்லதை மட்டும் நினைப்போம், நல்லதே நடக்கும்.